JAFFNA Tamil டிவியின் செய்தி அறிக்கை இன்று பன்னிரெண்டாம் திகதி நான்காம் மாதம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இன்று இலங்கையில் இடம்பெற்ற மிகவும் முக்கியமான செய்தி குறிப்புகளை இன்று JAFFNA Tamil டிவியினூடாக இன்று பார்க்க இருக்கின்றோம். ஜனாதிபதி தேர்தலில் மைத்திரி தோல்வியடைவார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தற்போதைய ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனா நிச்சயமாக தோல்வியடைவார் என டிஜிட்டல் உட்கட்டமைப்பு வசதிகள் மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சர் அஜித் பெரேரா குறிப்பிட்டிருக்கின்றார். அதேவேளை ஜனவரி எட்டாம் திகதி புதிய ஜனாதிபதியொருவர் பொறுப்பேற்பார் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். டிஜிட்டல் உட்கட்டமைப்பு வசதிகள் மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சினால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். பண்டிகை காலத்தை முன்னிட்டு எரிபொருள் விலையில் மாற்றமில்லை. பண்டிகை காலத்தை முன்னிட்டு மக்களின் நலன் கருதி இம்மாதம் எரிபொருள் விலையில் எவ்வித விலையில் அதிகரிப்பையும் மேற்கொள்ளாதிருக்க அரசாங்கம் தீர்மானித்திருக்கின்றது. அதேபோன்று கடந்த மாதம் பத்தாம் திகதி மேற்கொள்ளப்பட்ட எரிபொருள் விலை சூத்திரத்தில் எவ்வித மாற்றமும் ஏற்படவில்லை என நிதியமைச்சு சுட்டிக்காட்டியிருக்கின்றது. வவுனியாவில் வரலாறு காணாத வெப்பநிலை. வவுனியா கலைமகள் சனசமூக நிலைய புத்தாண்டு விளையாட்டு நிகழ்வுகள் அனைத்தும் இடைநிறுத்தப்பட்டுள்ளன. வவுனியா கலைமகள் சனசமூக நிலையத்தினால் வருடாவருடம் புத்தாண்டை முன்னிட்டு நடத்தப்படும் விளையாட்டுகள் அனைத்தும் கடுமையான வெப்பம் காரணமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக நிர்வாகத்தினர் தெரிவித்திருக்கின்றனர். குறிப்பாக வவுனியாவில் வரலாறு காணாத வெப்பநிலை மற்றும் கடும் வறட்சி காரணமாக குறித்த போட்டிகள் நிறுத்த வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை குறித்த விளையாட்டு நிகழ்வு புரிதொரு தினத்தில் இடம்பெறும் என நிர்வாகத்தினர் தெரிவித்திருக்கின்றனர். சுங்கத் திணைக்களத்தில் டிஜிட்டல் கையொப்ப முறை அறிமுகம். இறக்குமதியின் போது ஏற்படும் ஒழுங்கீனங்களை தடுப்பதற்காக சுங்கத் திணைக்களங்கள் டிஜிட்டல் கையொப்பம் திட்டமொன்றை அறிமுகப்படுத்தியிருக்கின்றது. ஏற்கனவே இறக்குமதிகளின் போது போலியான கையொப்பங்கள் பயன்படுத்தப்பட்டமை கண்டுபிடிக்கப்பட்டமை அடுத்து இந்த திட்டம் நடைமுறைக்கு வந்திருக்கின்றது. இதன்படி இறக்குமதியாளர் ஒருவர் இடும் கையொப்பம் கையடக்க தொலைபேசி கட்டமைப்பின் ஊடாக சுங்கத் திணைக்களத்துக்கு அனுப்பப்பட்டு அது உறுதி செய்யப்படுகின்றது. இந்த திட்டம் அடுத்த மாதம் முதல் அமுலுக்கு வருகின்றது என்று தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. கிளிநொச்சியில் வறட்சி காரணமாக தொள்ளாயிரத்தி எழுபது குடும்பங்கள் பாதிப்பு. கிளிநொச்சி மாவட்டத்தில் தற்போது நிலவும் வறட்சி காரணமாக கண்டாவளை மற்றும் பூநகரி பிரதேச செயலாளர் பிரிவுகளில் தொள்ளாயிரத்தி எழுபது குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தினால் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. கிளிநொச்சி மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் மாவட்டத்தின் வறட்சி நிலைமைகள் தொடர்பாக ஆராயப்பட்ட போது தற்போது ஏற்பட்டிருக்கின்ற அதிகூடிய வெப்பநிலை மற்றும் வறட்சி காரணமாக கிளிநொச்சி மாவட்டத்தின் பூநகரி மற்றும் கண்டாவளை பிரதேச செயலாளர் பிரிவுகளில் தொள்ளாயிரத்தி எழுபது குடும்பங்களைச் சேர்ந்த மூவாயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி மூன்று பேர் பாதிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது கண்டாவளை பிரதேச செயலாளர் பிரிவின் கீழ் அறுபத்தி ஐந்து குடும்பங்களைச் சேர்ந்த இருநூற்றி இருபது பேரும், பூநகரி பிரதேச செயலகத்தில் தொள்ளாயிரத்தி ஐந்து குடும்பங்களைச் சேர்ந்த மூவாயிரத்தி இருபத்தி மூன்று பேரும் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதில் நானூற்றி எழுபத்தி மூன்று குடும்பங்களைச் சேர்ந்த ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஏழு பேருக்கு குடிநீர் விநியோகம் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருவதாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இருபத்தி இரண்டு சிறுபான்மையினர் நேர்முக பரீட்சைக்கு தேர்வு. இருபத்தி இரண்டு சிறுபான்மையினர் நேர்முக பரீட்சைக்கு தேர்வு. இலங்கை திட்டமிடல் சேவையின் மூன்றாம் தரத்துக்காக நடாத்தப்பட்ட திறந்த போட்டி பரீட்சையின் அடிப்படையில் தமிழ் முஸ்லிம் சமூகங்களைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு பேர் நேர்முக பரீட்சைக்காக பொது நிர்வாக அமைச்சினால் தெரிவு செய்யப்பட்டுள்ளது. தெரிவு செய்யப்பட்ட தமிழ் சமூகத்தைச் சேர்ந்தவரின் விபரம்: ரொமினேட் ஹென்ஜீட் எம் ஜெபைமயூரன், தாரணி கிர்சாலினி, ஆண்டனி சர்மி, பிருந்தினி யூட், அர்ச்சனா, இலக்கியா கஜீதரன், ரேவதி நிரோஜன், திவாகரி அனோஜா ஆகிய பதினாறு பேரின் விவரங்கள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. தெரிவு செய்யப்பட்ட முஸ்லிம் சமூகத்தைச் சேர்ந்தவரின் விவரங்கள்: சிப்கா ருஸ்தா, நவீஸ் நாசிக், ரிஃபா பாத்திமா ரிஸ்னா ஆகிய ஆறு பேர் ஆவார். இலங்கை திட்டமிடல் சேவை பல்கலைக்கழகங்களில் வகுப்பு சித்தி பெற்றவர்கள் மட்டுமே அந்த சேவையின் சேவை பிரமாண குறிப்புக்கு அமைய சேர்த்து கொள்ளப்படுகின்றனர். தெரிவு செய்யப்பட்டவர்களை இலங்கை திட்டமிடல் சேவையின் கிழக்கு மாகாண சங்க செயலாளர் அஸ்லம் வாழ்த்தியிருக்கின்றார். யாழ்ப்பாணத்தில் ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஆறு பேருக்கு டெங்கு நோய். இந்த வருடத்தில் ஜனவரி முதல் ஏப்ரல் பத்தாம் திகதி வரையான காலப்பகுதியில் டெங்கு நோய் காரணமாக நாடளாவிய ரீதியில் பதினோரு பேர் உயிரிழந்துள்ளதோடு டெங்கு நோயினால் பாதிக்கப்பட்ட பதிமூவாயிரத்தி ஐநூற்றி ஐந்து பேர் அடையாளம் காணப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. கொழும்பு மாவட்டத்தில் அதிகளவான டெங்கு நோயாளர்கள் பதிவாகி இருப்பதாக இந்த மாவட்டத்தில் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இதற்கு அடுத்தபடியாக கம்பஹா மாவட்டத்தில் அதிகளவான டெங்கு நோயாளர்கள் பதிவாகி இருப்பதாகவும் இந்த மாவட்டத்தில் ஆயிரத்தி எழுநூற்றி மூன்று டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இதற்கு அடுத்தபடியாக யாழ்ப்பாணத்தில் ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஆறு டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். புத்தாண்டை முன்னிட்டு பத்தாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டு உணவகங்கள் பரிசோதனை. இரண்டாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஒரு பேருக்கு வழக்கு தாக்கல், இருபத்தி ஒரு இடங்கள் சீல் வைப்பு. தமிழ் சிங்கள புத்தாண்டை முன்னிட்டு நாடளாவிய ரீதியில் உணவகங்கள் மற்றும் உணவு தயாரிக்கும் நிலையங்களில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்பில் இரண்டாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஒரு வர்த்தகர்களுக்கு எதிராக வழக்கு தொடரப்போவதாகவும் இருபத்தி ஒரு உணவகங்கள் சீல் வைக்கப்பட்டுள்ளதாகவும் சுகாதார அமைச்சு அறிவித்திருக்கின்றது. புத்தாண்டை முன்னிட்டு நாடளாவிய ரீதியில் உணவகங்கள் மற்றும் உணவு தயாரிப்பு நிலையங்களை பொது சுகாதார அதிகாரிகள், உணவு மற்றும் மருந்து பரிசோதனை உத்தியோகத்தர்கள்.
ஆகியோர் இணைந்து சோதனைக்கு உட்படுத்தியிருக்கின்றனர். இதன்போது பத்தாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி இரண்டு ஹோட்டல்கள் மற்றும் உணவகங்கள் பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டன. இதன்போது இருபத்தி ஒரு உணவகங்களுக்கு சீல் வைக்கப்பட்டுள்ளதுடன் இரண்டாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஒரு வர்த்தகர்களுக்கு எதிராக மஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர நடவடிக்கை எடுத்துள்ளதுடன் மேலும் அறுநூற்றி பதினான்கு வர்த்தகர்களுக்கு சிவப்பு அறிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்திருக்கின்றது. வவுனியாவில் ஹெரோயின் போதைப்பொருள் மீட்பு. வவுனியா கற்குழி பாதையில் மதியம் இளைஞன் ஒருவனை ஹெரோயின் போதைப்பொருளுடன் கைது செய்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். வன்னி பிராந்திய பிரதி பொலிஸ்மா அதிபர் அனுர அபயவிக்ரம தலைமையில் இடம்பெற்ற தேடுதலின் போது இந்த இளைஞன் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அதே பகுதியைச் சேர்ந்த கற்குழி பகுதியில் இளைஞன் ஒருவரிடமிருந்து ஐநூற்றி பத்து மில்லிகிராம் ஹெரோயின் போதைப் பொருளினை உடமையில் வைத்திருந்த குற்றத்துக்காக இருபத்தி மூன்று வயது இளைஞன் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். கோத்தபாய அமெரிக்காவிலிருந்து நாடு திரும்பினார். அமெரிக்கா சென்ற முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் கோத்தபாய ராஜபக்ச இன்று முற்பகல் நாடு திரும்பியிருக்கின்றார். இதன்போது கருத்து தெரிவித்த அவர் தனது அமெரிக்கா பிரஜ உரிமையை நீக்குவதற்கான நடவடிக்கைகள் வெற்றிகரமாக நிறைவு செய்ததாக அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். சிறைச்சாலையில் உள்ள கைதிகளை பார்ப்பதற்கு சிறையில் உள்ளவர்களது உறவினர்களுக்காக ஐந்து நாட்கள் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. சிங்கள மற்றும் தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு சிறைச்சாலையில் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ள கைதிகளை பார்வையிடுவதற்கு ஐந்து நாள் அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலைகள் திணைக்களம் அறிவித்திருக்கின்றது. கடந்த காலங்களில் சிங்கள மற்றும் தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு புத்தாண்டு தினத்தன்றும் அதற்கு அடுத்த நாள் மாத்திரம் உறவினர் கைதிகளை பார்ப்பதற்கு திணைக்களம் அனுமதி வழங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. குறித்த நாட்களில் ஏற்பட்ட இடையூறு காரணமாக இந்த தீர்மானத்தை எடுத்ததாக சிறைச்சாலைகள் அதிகாரி ஜெனரல் ஜெயஸ்ரீ தெரிவித்திருக்கின்றார். இதன்படி இம்மாதம் பதிமூன்றாம் திகதியிலிருந்து பதினேழாம் திகதி வரை உறவினர்கள் சிறைச்சாலை கைதிகளை பார்ப்பதற்கு சந்தர்ப்பம் கிடைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. பாடசாலைக்கு விளையாட்டு மைதான காணியை விடுவிக்க முடியாது, கிளிநொச்சி படைகளின் தளபதி. கிளிநொச்சி மகா வித்தியாலயம் கூறுகின்ற விளையாட்டு மைதான காணியை விடுவிக்க முடியாது என்றும் அதனை இராணுவம் ஆக்கிரமித்து வைத்திருக்கவில்லை, அது அபிவிருத்திக்காக எம்மிடம் கையளிக்கப்பட்டுள்ளது எனவும் கிளிநொச்சி மாவட்ட இராணுவ தளபதி மேஜர் ஜெனரல் ரவிப்பிரிய திட்டவட்டமாக அறிவித்திருக்கின்றார். கிளிநொச்சி மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்ற மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கிளிநொச்சி மகா வித்தியாலயத்துக்குரிய காணியும் அதனோடு இணைந்த விளையாட்டு மைதானத்தையும் பாடசாலைக்கு கையளிக்க வேண்டுமென பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்களினால் தீர்மானம் ஒன்று கொண்டுவரப்பட்டது. இதற்கு பதிலளிக்கும் போது கிளிநொச்சி இராணுவ தளபதி இதனை குறிப்பிட்டிருக்கின்றார்.
படை முகாம்கள் இருப்பது மக்களின் பாதுகாப்புக்கே. எனவே படை முகாம்களை அகற்ற முடியாது. கொழும்பு போன்ற இடங்களில் பல பாடசாலைகளுக்கும் பாடசாலையிலிருந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் தான் விளையாட்டு மைதானங்கள் உண்டு தெரிவித்த தளபதி விளையாட்டுத்துறை அமைச்சருடன் பேசியதாகவும் கிளிநொச்சி விளையாட்டு மைதானம் புனரமைப்பு செய்த பின் கிளிநொச்சி மகா வித்தியாலயத்துக்கு பயன்பாட்டுக்கு கையளிக்கப்படும் எனவும் பாடசாலை இல்ல விளையாட்டுப் போட்டிகளை கூட அங்கு நடத்த முடியும் எனவும் குறிப்பிட்டிருக்கின்றார். அத்தோடு இராணுவ முகாமுக்கு ஊடாக பாதைகள் வழங்க முடியாது என்றும் பொதுமக்கள் மட்டுமல்ல பாராளுமன்ற உறுப்பினர்களும் செல்ல முடியாது, அதற்கு அனுமதி இல்லை என்று திட்டவட்டமாக ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் தெரிவித்திருக்கின்றார் கிளிநொச்சி படை தளபதி ரவிப்பிரிய. போதைப்பொருள் கிழக்கு கடற்பரப்பின் ஊடாகவே கொண்டுவரப்படுகின்றன. போதைப்பொருள் கிழக்கு மாகாண கடற்பரப்பின் ஊடாக நாட்டுக்குள் கொண்டுவரப்படுவதாக ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனா தெரிவித்திருக்கின்றார். அத்தோடு அவற்றினை கட்டுப்படுத்த பொதுமக்கள் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் எனவும் அவர் கோரிக்கை விடுத்திருக்கின்றார். நாட்டுக்காக ஒன்றிணைவோம் தேசிய அபிவிருத்தி நிகழ்ச்சி திட்டம் மட்டக்களப்பு மாவட்டத்தை மையப்படுத்தி ஆரம்பிக்கப்பட்டது. அதன் நிறைவு விழாவும் முன்னேற்றமும் மீளாய்வு கூட்டமும் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனாவின் தலைமையில் இன்று மட்டக்களப்பில் பெவர் மைதானத்தில் இடம்பெற்றது. மக்களின் காணிகளை கையகப்படுத்த அரச அதிகாரிகள் முயற்சி. மக்களின் காணிகளை அரச அதிகாரிகள் கையகப்படுத்த முயல்வதாக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவமோகன் குற்றம் சாட்டியிருக்கின்றார். வவுனியாவில் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அரச அதிகாரிகள் மக்களின் காணிகளை தவறான முறையில் பயன்படுத்துவதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுவது குறித்து ஊடகவியலாளர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போது அவர் இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். மக்களின் காணிகளை அரச அதிகாரிகள் கையகப்படுத்த முயல்வதும் செயற்பாடுகள் பிரதேச செயலக மட்டத்தில் நடைபெற்று வருகின்றன. குறிப்பாக வவுனியாவில் இவ்வாறான பிரச்சினைகள் உள்ளன. மக்கள் தமது காணி உறுதிப்பத்திரங்களை புதுப்பிக்கும் சமயத்தில் மக்களின் காணிகள் அபகரிக்கப்படுகின்றன. அரச அதிகாரிகள் சரியான நடைமுறையினை கடைப்பிடித்தால் இவ்வாறான காணி பிரச்சினைகள் ஏற்படாது என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். யாழ்ப்பாணத்தில் போலீசாரினால் துப்பாக்கிச் சூடு. யாழ்ப்பாணம் மாதகல் பகுதியில் போலீசாரினால் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டு கஞ்சா போதைப்பொருள் வியாபாரியொருவர் கைது செய்யப்பட்டார் அந்த பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். எனினும் தாம் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளவில்லை என போலீசார் தெரிவிக்கின்றனர். இளவாலை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட மாதகல் பகுதியில் கஞ்சா போதைப்பொருள் வியாபாரியை போலீசார் கைது செய்ய முயன்றபோது சந்தேக நபர் அங்கிருந்து தப்பிச் செல்ல முற்பட்டதாகவும் இதன்போது போலீசார் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டதாக அந்த பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர்.
மங்கள சமரவீரா அமெரிக்காவிற்கு பயணம். நிதியமைச்சர் மங்கள சமரவீர அமெரிக்காவிற்கான விஜயம் ஒன்றை மேற்கொண்டுள்ளார். அதன்படி அவர் இன்று அமெரிக்காவுக்கு செல்ல இருக்கின்றார். வாஷிங்டன் நகரில் இடம்பெறும் சர்வதேச நாணய நிதியம் மற்றும் உலக வங்கியின் வருடாந்த கூட்டத்தில் பங்கேற்கவே அவர் இந்த விஜயத்தினை மேற்கொண்டுள்ளார். இந்த கூட்டத்தில் பங்கேற்பதற்காக நிதி இராஜாங்க அமைச்சர், இலங்கை மத்திய வங்கியின் ஆளுநர் இந்திரஜித் ஆகியோர் சென்றிருக்கின்றனர். நிதியமைச்சர் எதிர்வரும் பதினெட்டாம் திகதி வரை வாஷிங்டனில் தங்கியிருப்பார் என அமைச்சின் தகவல் தெரிவிக்கின்றன. ஐம்பத்தி ஏழாவது படைப்பிரிவினால் இரணைமடு குளத்தில் ஐம்பதனாயிரம் மீன் குஞ்சுகள் விடப்பட்டன. ஐம்பத்தி ஏழாவது படைப்பிரிவின் கட்டளை அதிகாரி கேர்னல் ஜனக ரணசிங்க அவர்களின் தலைமையில் இடம்பெற்ற குறித்த நிகழ்வு காலை ஒன்பது மணியளவில் இடம்பெற்றது. இதன்போது இரணைமடு குளத்தில் குறித்த மீன் குஞ்சுகள் விடப்பட்டன. குறித்த நிகழ்வில் நன்னீர் மீனவர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். மது போதையில் வாகனம் செலுத்திய இருநூற்றி நாற்பத்தி ஐந்து பேர் அதிரடி கைது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள் மது போதையில் வாகனம் செலுத்திய இருநூற்றி நாற்பத்தி ஐந்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் ருவான் குணசேகர தெரிவித்திருக்கின்றார். நேற்று காலை ஆறு மணி முதல் இன்று காலை ஆறு மணி வரை மேற்கொள்ளப்பட்ட சோதனை நடவடிக்கைகளின் போது குறித்த நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த சோதனை நடவடிக்கையின் போது போக்குவரத்து விதிகளை மீறிய மேலும் பத்தாயிரத்து நூற்றி எழுபது பேருக்கு எதிராக நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவிக்கின்றார். மது போதையில் வாகனம் செலுத்தியமை தொடர்பில் அதிகமானவர்கள் தங்காலை பிரதேசத்தில் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறித்த சோதனை நடவடிக்கை தொடர்ந்தும் முன்னெடுக்கப்படும் எனவும் கைது செய்யப்பட்ட நபர்கள் பிணையில் விடுவிக்கப்பட மாட்டார்கள் எனவும் அவர்கள் நீதிமன்றத்தின் முன் நிறுத்தப்படுவார்கள் என போலீஸ் தலைமையகம் தெரிவிக்கின்றது. ஹட்டனில் போலீஸ் அதிரடி சோதனை. ஹட்டன் நகரில் தற்போது இரவு வேளைகளில் ஹட்டன் போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்டுள்ளனர். ஹட்டன் நகர் முன்னெடுத்த ரோந்து நடவடிக்கைகளின் போது சிலரிடம் சோதனை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. புதுவருடம் என்பதனால் வெளி மாவட்டங்களிலிருந்து ஹட்டன் பிரதேசத்துக்கு வரும் வாகன சாரதிகளிடம் சோதனை மேற்கொள்வது மற்றும் வாகனங்கள் கவனமாக செலுத்த வேண்டும் போன்ற அறிவுரைகளை வழங்குவதாக இவ்வாறு ரோந்து பணியில் இவர்கள் ஈடுபட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறித்த ரோந்து பணியின் போது சந்தேகத்துக்கு இடமான முறையில் வீதியில் நடமாடுபவர்களை குறித்து பலத்த சோதனைகளுக்கும் பின்னர் விடுவிக்கப்படுவதாக கூறப்பட்டிருக்கின்றது. இலங்கையும் உலக வங்கியும் இரண்டு உடன்படிக்கையில் கைச்சாத்து.
இந்த உடன்படிக்கை சுவாத்திய மற்றும் நெருக்கடிகளிலிருந்து மீண்டெழும் ஆற்றலை விருத்தி செய்வதுடன் சிறு விவசாய உற்பத்தி திறனை அதிகரித்து உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதுடன் தொடர்புடைய இரு உடன்படிக்கைகளும் பதினைந்து கோடி டாலர் பெறுமதியான என உலக வங்கி தெரிவித்திருக்கின்றது. வாஷிங்டனில் இடம்பெற்ற நிகழ்வில் உலக வங்கியின் தெற்காசிய பிராந்தியத்துக்கு பொறுப்பான துணைத் தலைவர் ஹார்ட்விக், நிதியமைச்சின் செயலாளர் கலாநிதி சமரதுங்க ஆகியோர் உடன்படிக்கையில் கைச்சாத்திட்டிருக்கின்றனர். பேருவளை யாமியா நளிமியாவுக்கு புதிய மாணவர்கள் அனுமதி. பேருமலை யாமியா நமியா கலைப்பீடத்துக்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுக்கான புதிய மாணவர்கள் சேர்த்து கொள்ளப்பட இருக்கின்றனர். இதற்கான நேர்முக தேர்வு மற்றும் எழுத்து பரீட்சைகள் எதிர்வரும் ஏப்ரல் பதினாறு, பதினேழு, பதினெட்டாம் திகதிகளில் காலை எட்டு மணி முதல் யாமியா நளிமியா வளாகத்தில் நடைபெற இருக்கின்றது. நேர்முக தேர்வு எழுத்து பரீட்சைகள் தெற்கு மற்றும் மேல் சப்ரகமுவ மாகாணங்களைச் சேர்ந்த மாணவர்களுக்கு பதினாறு நான்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் திகதி செவ்வாய்க்கிழமையும், மத்திய ஊவா கிழக்கு மாகாணங்களைச் சேர்ந்த மாணவர்களுக்கு பதினேழு நான்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் திகதி புதன்கிழமையும், வடக்கு வடமேல் வடமத்திய மாகாணங்களைச் சேர்ந்த மாணவர்களுக்கு பதினெட்டு நான்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பது வியாழக்கிழமையும் நடைபெற இருக்கின்றது. கடும் மழையினால் சேதமடைந்த தொழிலாளர் குடியிருப்புகள். நோர்வூட் போலீஸ் பிரிவில் அமைந்துள்ள வேஞ்சர் தோட்டத்தில் நேற்று மாலை கடும் காற்றுடன் மழை பெய்ததினால் அங்குள்ள பத்துக்கும் மேற்பட்ட தொழிலாளர் குடியிருப்புகள் சேதமடைந்தன. ஓஞ்சர் தோட்டத்தில் சில இடங்களில் வீசிய கடும் காற்று காரணமாக வீடுகளின் கூரைகள் மழையுடன் கூடிய காற்றில் அள்ளுண்டு போயிருக்கின்றது. தொடர்ந்து பெய்த மழையின் காரணமாக வீடுகளில் காணப்பட்ட அத்தியாவசிய பொருட்கள் மற்றும் ஆவணங்கள், பாடசாலை புத்தகங்கள் என அனைத்தும் நீரில் சேதமடைந்திருக்கின்றன. அத்துடன் கடும் காற்றினால் மரங்களின் கிளைகள் வீட்டின் கூரைகள் மீது முறிந்து வீழ்ந்துள்ளதாக அந்த பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். பாதிக்கப்பட்டவர்களை கூரைகளை மீண்டும் சீர் செய்து குறித்த வீடுகளிலேயே தற்போது தங்கி வருகின்றனர். பொது மக்களின் தாகம் தீர்க்கும் தனியார் காப்புறுதி நிறுவனம். சித்திரை புத்தாண்டு தினத்தை முன்னிட்டு இலங்கை காப்புறுதி கூட்டுத்தாபனம் சாவகச்சேரி கிளையினர் தண்ணீர் பந்தல் சேவையினை இன்று ஆரம்பித்துள்ளனர். சாலையில் செல்வோருக்கு தாகசாந்தி வழங்கி வருகின்றனர். தலா பத்து லட்சம் ரூபாய் செலவில் நூற்றி பதினாறு வீடுகளை நிர்மாணிக்கும் பணிகள் பாட்டாணிச்சூரில் ஆரம்பம். வர்த்தக கைத்தொழில் மற்றும் நீண்டகாலம் இடம்பெயர்ந்தோருக்கான மீள்குடியேற்ற அமைச்சினால் வவுனியா பாட்டாணிச்சூர் கிராம அலுவலர் பிரிவில் தமிழ் முஸ்லிம் குடும்பங்கள் உள்ளடக்கிய நூற்றி பதினாறு வீடுகள் வழங்கப்பட்டுள்ளன. பத்து லட்சம் ரூபாய் பெறுமதியான குறித்த வீட்டு திட்டத்துக்கான கட்டுமான பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. ஆரம்ப நிகழ்வில் இடம் பெயர்ந்தோருக்கான மீள்குடியேற்ற அமைச்சின் வவுனியா நகர இணைப்பாளர் அப்துல் பாரி, வவுனியா நகரசபை உறுப்பினர் லரீப் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
அரசாங்க அறிவித்தலையும் மீறி வவுனியாவில் மின்வெட்டு. நாட்டில் ஏற்பட்டுள்ள சீரற்ற தன்மையினால் மின்சார உற்பத்தி பாதிப்படைந்துள்ள நிலையில் கடந்த சில நாட்களாக குறிப்பிட்ட சில நேரம் நாடு பூராக மின்வெட்டு அமுல்படுத்தப்பட்டிருந்தது. இந்த நிலையில் மின்சக்தி மற்றும் எரிபொருள் அமைச்சினால் ஏப்ரல் பத்தாம் திகதிக்கு பின்னர் மின்வெட்டு இடம்பெறாது என அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் வவுனியாவில் நேற்றிரவு பத்து மணி முதல் பதினொன்று முப்பது வரை மின்வெட்டு இடம்பெற்றிருக்கின்றது. தமிழ் சிங்கள புதுவருட கொண்டாட்டங்களுக்கு மக்கள் தயாராகி வரும் நிலையில் இந்த மின்வெட்டினால் நிம்மதியாக கூட புதுவருட கொண்டாட்ட வேலைகளை செய்ய முடியவில்லை என மக்கள் விசனம் தெரிவித்திருக்கின்றனர். அதிகாலையில் நடந்த கோர விபத்து, பிறந்த நாளில் பரிதாபமாக பலியான இளைஞன். யாழ்ப்பாணத்தில் நடந்த சோகம். யாழ்ப்பாணம் அரியாலை கொழும்புத்துறை பிரதேசத்தில் இடம்பெற்ற கோர விபத்தில் இளைஞன் ஒருவன் பரிதாபமாக பலியாகியிருக்கின்றார். இன்று அதிகாலை குறித்த விபத்து இடம்பெற்றிருக்கின்றது. தனது மூத்த சகோதரன் புதிதாக வாங்கி கொடுத்த மோட்டார் சைக்கிளில் வீட்டிலிருந்து அதிகாலை வேளையில் புறப்பட்ட இருபத்தி இரண்டு வயது இளைஞன் கொழும்புத்துறை ரயில்வே கடவை அருகில் உள்ள மதிலுடன் மோதுண்டு படுகாயங்களுக்கு உள்ளாகியிருக்கின்றார். சம்பவத்தை அடுத்து விரைந்து வந்த அயலவர்கள் வேகமாக அவரை வைத்தியசாலையில் சேர்த்த போதிலும் சிகிச்சை பலனளிக்காமல் குறித்த இளைஞன் இன்று காலை பரிதாபமாக உயிர் இழந்திருக்கின்றார். சம்பவத்தில் பலியான இளைஞனுக்கு இன்று பிறந்த தினம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மெல்ல மெல்ல சூடுபிடிக்கும் ஜனாதிபதி தேர்தல் களம். மைத்திரியின் இறுதி துரும்புச் சீட்டு ஜனாதிபதி தேர்தலில் மகிந்த. முதலாம் தவணைக்கான பதவிக்காலம் தொடர்பில் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனா தரப்பு உச்ச நீதிமன்றத்தில் சட்ட விளக்கம் கோரியிருக்கின்றது. ஜனாதிபதியின் பதவிக்காலம் இரண்டாயிரத்தி இருபது ஜனவரி மாதம் பூர்த்தியாகின்றது அல்லது பத்தொன்பதாவது திருத்தச் சட்டம் நிறைவேற்றப்பட்ட பின்னர் ஐந்தாண்டுகள் என்ற அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபது ஜூன் மாதம் நிறைவடைகின்றதா என பரவலாக கேள்வி எழுப்பப்பட்டு வருகின்றது. பத்தொன்பதாவது திருத்தச் சட்டத்தில் சபாநாயகர் கையொப்பமிட்டு அதனை அமுல்படுத்திய தினத்தின் பின் ஜனாதிபதியின் பதவிக்காலம் ஆரம்பமாகின்றது என்று கருதப்பட்டால் அதன் முன்னால் ஜனாதிபதிக்கான மஹிந்த ராஜபக்ச மற்றும் சந்திரிகா பண்டாரநாயக்கா ஆகியோர் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட வழியமைக்கும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கர்ப்பிணி தாய்மார்களுக்கு வழங்கப்படும் அரிசி பொதிகளில் நிறையில் மோசடி. பிரதேச செயலாளரே மீண்டும் உங்களின் கவனத்துக்கு. நிறை குறைந்த அரிசி பொதிகளை தயாரித்து விநியோகிக்கும் காத்தான்குடி ஸ்டார் ரைஸ் மில் நிறுவனத்துக்கு எதிராக காத்தான்குடி பிரதேச செயலகம் மேற்கொண்ட நடவடிக்கைதான் என்ன? கர்ப்பிணி தாய்மார்களுக்கு வழங்கப்படும் அரிசி பொதிகளில் நிறையில் மோசடி செய்வதை கண்டுகொள்ளாமல் இருக்கும் காத்தான்குடி முஸ்லிம் சமூகம் எவ்வாறு ஆரோக்கியமான குழந்தைகளை எதிர்காலத்தில் பெற முடியும்? காத்தான்குடி பிரதேச செயலாளரே, கடந்த வாரத்தில் சுட்டிக்காட்டப்பட்ட இந்த அரிசி நிறை மோசடி மீண்டும் இவ்வாரமும் உங்கள் கவனத்திற்கு.
கல்முனை பிராந்திய சுவாச நோய் கிளினிக் கேட்போர் கூடத்தில் விழிப்புணர்வு கருத்தரங்கும் கலந்துரையாடலும். காசநோய் மருந்தகம் பாவிக்கும் முறை, அதன் முக்கியத்துவம், பக்க விளைவுகள் மற்றும் காசநோயை கட்டுப்படுத்துவதில் காச நோயாளர்களின் பங்களிப்பு தொடர்பான விழிப்புணர்வு கருத்தரங்கு இன்று சம்மாந்துறையில் அமைந்துள்ள கல்முனை பிராந்திய சுவாச நோய் கிளினிக் கேட்போர் கூடத்தில் நடைபெற்றது. வெற்றிகரமாக நடைபெற்ற இந்த நிகழ்வில் நோயாளர்கள் பல நன்மைகளை அடைந்ததை கலந்து கொண்டவர்கள் காணக்கூடியதாக இருந்ததாக செய்தியாளர் தெரிவிக்கின்றார். மூன்று வயது சிறுவனை மோதி தள்ளிய பேருந்து. தனியார் பஸ்ஸில் மோதி சிறுவன் பலத்த காயங்களுடன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளான். பொகவந்தலாவ கெம்பியன் ராணிகாடு பகுதியிலிருந்து பொகவந்தலாவ நகரப் பகுதிக்கு சென்ற தனியார் பஸ்ஸிலேயே மூன்று வயது நிரம்பிய சிறுவன் இவ்வாறு விபத்துக்குள்ளாகி இருக்கின்றான். பலத்த காயங்களுடன் பொகவந்தலாவ வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக பொகவந்தலாவ போலீசார் தெரிவிக்கின்றனர். எனினும் குறித்த சம்பவத்தினை தொடர்ந்து பஸ்ஸின் சாரதியை போலீசார் கைது செய்துள்ளதோடு சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை ஆரம்பித்திருக்கின்றனர். சம்பந்தனின் புத்தாண்டு வாழ்த்துச் செய்தி. தமிழ் சிங்கள புத்தாண்டை கொண்டாடும் அனைத்து மக்களுக்கும் எனது இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். எமது நாட்டில் தமிழ் மக்களும் சிங்கள மக்களும் ஒன்றிணைந்து கொண்டாடும் சித்திரை புத்தாண்டானது நல்லிணக்கம் மற்றும் புரிந்துணர்வு என்பவை இந்த இரு சமூகங்களுக்கும் இடையில் மேம்பட கிடைக்கப்பெற்ற ஒரு வரப்பிரசாதமாகும். துரதிர்ஷ்டமாக எமது நாட்டில் அத்தகைய நம்பிக்கையை நாட்டில் கடந்த காலங்களில் கட்டியெழுப்ப முடியவில்லை. அதன் விளைவாக இன்று மக்கள் பல்வேறு துன்பங்களையும் வேதனைகளையும் அனுபவித்து வருகின்றார்கள். அது மாத்திரமன்றி இரு சமூகங்களுக்கு இடையிலான விரிசல் அதிகரித்துள்ளதையே குறைக்கவில்லை. வளமானதும் செழிப்பானதுமான ஆண்டாக இந்த ஆண்டு அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றேன். இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். ரா சம்பந்தன், பாராளுமன்ற உறுப்பினர், தலைவர், தமிழ் தேசிய கூட்டமைப்பு. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது JAFFNA Tamil டிவியினூடாக இன்று இலங்கையில் இடம்பெற்ற மிகவும் முக்கியமான செய்தி குறிப்புகளை கேட்டுக்கொண்டிருக்கின்றீர்கள். இன்றைய தினம் பிறந்த நாளை கொண்டாடும் அனைத்து உறவுகளையும் JAFFNA Tamil TV குடும்பம் சார்பாக நாமும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி. மீண்டும் இன்னும் ஒரு இலங்கை பற்றிய செய்திக்குறிப்பில் உங்களை சந்திப்போம். எமது செய்தி சேவைக்கு நீங்கள் தனிப்பட்ட முறையிலும் நேரடியாகவும் தந்து கொண்டிருக்கும் மிகப்பெரிய ஆதரவுக்கும்.